தடுப்பணை கட்டி கொடுத்துருங்கப்பா குளித்தலையில.
ஏச்சிப்பாறைக்கு பக்கத்துலயா?
ஆமா,
ரேஷன்.
தொடர்ந்து பல ஆண்டுகளாக, அதிலும் குறிப்பாக அரசியல் பெரும்புள்ளிகளால் கேரளாவுக்கு கடத்தி பெரிய அளவில் ஊழல் நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதோடும் நடந்து கொண்டுதான் இருக்கிறது. அதாவது ஒரு பர்மிட்ல 20 லாரி, ஒரே லாரி நம்பர்ல 20 லாரி, இப்படியெல்லாம் மிக மோசமான நம்முடைய இயற்கை வளங்களை சுரண்டி அழித்து, மலை மலைகளாக அழித்து கேரளாவுக்கு கடத்தப்படுகிறது. ஆட்சியாளர்களுக்கு இது யார் செய்கின்றார் என்று நன்றாக தெரியும். ஆனாலும் எந்த நடவடிக்கையும் கிடையாது. இதுதான் திராவிட மாடல் திமுக ஆட்சி. இது ஒரு அத்தாட்சி. முதலமைச்சருக்கு நன்றாக தெரியும். இன்னும் சொல்ல போனால் முதலமைச்சர் இந்த மாதம் இறுதியிலே இங்கே வர இருக்கின்றார். அவர் இது சம்பந்தமாக ஒரு விசாரணை அமைக்க வேண்டும். உண்மையிலே முதலமைச்சர் இந்த மாவட்டத்தின் மீது அக்கறை இருந்தால், அல்லது தமிழக மக்கள் மீது அக்கறை இருந்தால், தமிழக இயற்கை மீது அக்கறை இருந்தால், இவ்வளவு காலமாக யார் இதை கொள்ளையடித்தது, யார் கடத்தி சென்றதெல்லாம் ஒரு விசாரணை முதலமைச்சர் அவர்கள் அமைக்க வேண்டும். அடுத்தது, இங்கே அணு கனிம சுரங்கம் கிள்ளியூர்ல, இது வந்து இந்தியன் ரேர் எர்த்ஸ் லிமிடெட் என்ற மத்திய அரசு நிறுவனம் அங்கே ஒரு ஆலை வைத்திருக்கிறது. அங்கே ஆலைக்காக அந்த ஒரு சுரங்கத்தை 1140 ஏக்கர் பரப்பளவில் எடுக்க திட்டமிட்டு இருக்கிறது. அதில் மோனோசைட் என்ற கனிமத்தை எடுத்து இந்த ஆலை கிட்டத்தட்ட 60 மில்லியன் டன் 40 ஆண்டு காலம் அது வரும். அது திட்டமிட்டிருக்கின்றார்கள். அங்கே இருக்கின்ற கிள்ளியூர் பகுதியில் உள்ள கிட்டத்தட்ட 10 கிராம மக்கள் இதை எதிர்த்து, இதனால் மிகப்பெரிய அளவிலே அணு கதிர்வீச்சு அந்த பகுதியிலே வந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுதே இந்த சுரங்கம் திறந்தால் இன்னும் பெரிய அளவிலே வரும். இதனால் புற்றுநோய் மட்டும் கிடையாது, அதை விட மோசமான சூழல் வரும். அங்கே இருக்கின்ற இளம் பிள்ளைகள், கை குழந்தைகள், பெண்கள் எல்லாத்துக்கும் பாதிப்பு வரும். அதில் அதை தடுத்து நிறுத்த வேண்டும். தமிழக அரசு அதற்கு அனுமதி கொடுக்க கூடாது. அதற்கு ஏதோ கருத்து கேட்கிற கூட்டம் அக்டோபர் நடைபெற இருக்கிறது. அது இருந்தது, இப்ப தள்ளி போட்டிருக்காங்க. அந்த கருத்து கேட்கிற கூட்டத்தில் முதலமைச்சர் அவர்கள் ஆலோசனையின் பேரில் அனுமதி மறுக்கப்பட வேண்டும். தமிழ்நாட்டில் எந்த சுரங்கமும் வேண்டாம். அது நிலக்கரி சுரங்கம் இருந்தாலும் சரி, டங்ஸ்டன் சுரங்கம் இருந்தாலும் சரி, மோனசைட் கனிம வளம் சுரங்கம் இருந்தாலும் சரி, எந்த சுரங்கமும் வேண்டாம். இங்கே தமிழ்நாட்டில் உள்ள கனிம வளத்தை, இயற்கை வளத்தை நாம் பாதுகாப்போம். இதை அழிப்பதற்கு யாருக்கும் அதிகாரம் கிடையாது. காலங்காலமா இங்க இருந்தது, இனி வரும் காலங்களில் இது இருக்கணும், இங்கதான் இருக்கணும். இதுல அழிக்கிறது எல்லாம் இதுல வந்து வியாபாரமாக்குறதுலாம் வேணாம். ஏற்கனவே இங்க தாது மணல் சம்பந்தமாக கிட்டத்தட்ட 50-100 கிராமங்கள் அழிந்து விட்டன. கடல் அரிப்பு வந்துடுச்சு, அப்புறம் வந்து நிலத்தடி நீர்லாம் மாசுபட்டுடுச்சு. அது ஒரு பக்கம். இன்னும் தள்ளி அந்த பக்கம் திருநெல்வேலியில பார்த்தா கூடன்குளம். கூடன்குளம் வந்து அதுல கிட்டத்தட்ட இப்ப 2 அணு உலைகள் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இப்போ இன்னும் 2 அணு உலைகள் தயார் நிலையில இருக்கிறது. அவங்க திட்டம்னா 10 அணு உலைகளை இயக்கணும்னு அவங்க திட்டம் வச்சிருக்கிறாங்க. கூடன்குளம் இங்கே அணு உலை வரக்கூடாதுன்னு முதல் முதல் போராடினது எங்க மருத்துவர் ஐயா பாட்டாளி முகேஷ் தான். ஆனா அதன் தொடர்ச்சியா பலர்ந்து தொடர்ந்து, ஏன்னா இதுல வந்து மிகப்பெரிய ஒரு ஆபத்து, பேராபத்து இருக்கிறது. இதுல எல்லாமே இது ரஷ்யா டெக்னாலஜி. கூடன்குளம் வந்து ரஷ்யா டெக்னாலஜி. ரஷ்யால வந்து செர்னோபில்னு ஒரு ஊர்ல வந்து அங்க இந்த இதே போன்ற அணு உலை டெக்னாலஜியில அது வெடிச்சு கிட்ட 25-30 ஆண்டுகளாக இருந்து 30 ஆண்டுகளும் அங்க 1000 ஏக்கர் சுத்தி பரப்பளவுல இன்னைக்கு ஒரு புல்லு பூண்டு கூட கிடையாது. அப்போ இங்க வெடிச்சதுன்னா நினைச்சு பாருங்க, சுத்தி இருக்கிற 3-4 மாவட்டங்கள் அப்படி அழிஞ்சிடும். இந்த இவ்வளவு ஆபத்து வச்சுட்டு இருக்கணும். அது இல்லாம அணு கழிவு வந்து அங்கேயே தான் பாதுகாக்கப்படுகிறது. இது எங்கேயோ முதல்ல இதை எடுத்துட்டு நார்த் ஈஸ்ட் வடகிழக்குல எடுத்துட்டு போய் அங்க நாங்க மலைக்கு அடியில வச்சிருப்போம்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் ஒண்ணும் நடக்கல, இங்கதான் இருக்குது அது. அடுத்தது இங்க கன்னியாகுமரி மாவட்டத்துல வந்து ரப்பர் தொழிற்சாலை ஒண்ணு வேணும்னு கேட்டிருக்காங்க. ஏன்னா இங்க பக்கத்துல கேரளாவில் இருக்கு. இங்கே கன்னியாகுமரியில இது மிகப்பெரிய தொழிலா இதுக்கு வரணும், கொண்டு வரணும்னு இங்க ஒரு கோரிக்கை இருக்கிறது. அது இல்லாமல் சமீபத்துல இல்லை ரொம்ப நாளா நடந்துட்டு இருக்குது, மருத்துவ கழிவு, மெடிக்கல் வேஸ்ட். இது வந்து கேரளாவில இருந்து தமிழ்நாட்டிற்கு பல ஆண்டு காலமாக இதை எடுத்து வந்து இங்கே தமிழ்நாட்டிலே கொட்டி கொண்டிருக்கின்றார்கள். மருத்துவ கழிவு மட்டும் கிடையாது, இறைச்சி கழிவு, கோழி பண்ணை கழிவு, பன்றி இறைச்சி கழிவு, இது எல்லாமே வந்து நம்ம எல்லையில தான் கொட்டிட்டு போறாங்க.
இதுல கன்னியாகுமரி மாவட்டத்துல, தென்காசி மாவட்டம், தேனி மாவட்டம், அந்த பகுதியில் எல்லாமே வரிசையா அங்கங்க எங்கெங்க கிடைக்குதோ கட்டிட்டு இருக்காங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா 33 சோதனை சாவடிகள் இருக்கு. 33 சோதனை சாவடிகளை மீறி தமிழ்நாட்டுல டன் கணக்குல மலை மலையா காலங்காலமா கொட்டிட்டு இருக்கிறாங்கன்னா, அப்போ இந்த சோதனை சாவடி எதற்கு? இதற்கு அதிகாரிகள் எதற்கு? ஆட்சியர்கள் என்ன செய்து கொண்டிருக்கின்றார்கள்? இது எவ்வளவு மோசம் இது. அரசாங்கம் இது வரைக்கும் நடவடிக்கை எடுக்கல. பசுமை தீர்ப்பாயம் வந்து அவங்க முன்கூட்டியே சூமோட்டோவா எடுத்து அதுல வந்து கேரளா வந்து அதை வந்து சுத்தப்படுத்தணும், அரசு சுத்தப்படுத்தணும்னு சொல்லி அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தவிர தமிழ்நாடு அரசு இது வரைக்கும் ஒண்ணும் பண்ணல. ஏன்னா எல்லாமே லஞ்சம் ஊழல் தான். முதலமைச்சருக்கு உண்மையிலே இருந்தால் இந்நேரம் நடவடிக்கை எடுத்திருப்பாரு. யார் யார் அங்க காரணம், எப்படி வந்தது, அதிகாரி யார் காரணம், அவங்க மாதிரி நடவடிக்கை எடுத்து சஸ்பென்ஷன், டிஸ்மிஸல், ஜெயிலில் பிடிச்சி போட்டுடணும் அவங்க எல்லாம். இதெல்லாம் வந்து மோசமான ஒரு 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 இதுவா சூழல்ல இருக்கு. அதே போன்று நேற்று முன்தினம் கூட வந்து 17 பேர் வந்து இலங்கை கடற்படையினால் கைது பண்ணியிருக்காங்க நம்மளுடைய மீனவர்கள் இருக்கு. சமீபத்தில் கூட நாடாளுமன்றத்தில் நான் பேசினேன். நான் அதில் கச்சத்தீவு சம்பந்தமாக ஒரு கேள்வி வந்தது. அது சம்பந்தமா அதுவும் நான் பேசினேன். நான் அதில் நான் பேசுகிறப்போ கச்சத்தீவு வந்து இந்திரா காந்தி அம்மையாரால் தாரவார்த்து கொடுக்கப்பட்டது. அதாவது ஒரு நிலம், ஒரு நம்ம இந்தியாவுடைய நிலத்தை வேற நாட்டுக்கு கொடுக்கணும்னா அரசியல் சாசன திருத்தம் கொண்டு வரணும், கான்ஸ்டிடியூஷனல் அமெண்ட்மெண்ட் கொண்டு வரணும் நாடாளுமன்றத்தில். ஆனா அது எதுவுமே செய்யாம இந்திரா காந்தி அம்மையார் அவர்கள் அவங்க மாட்டும் அவங்க கொடுத்துட்டாங்க. அப்போ திமுக ஆட்சியில இருந்தது, திமுக அமைதியா இருந்தது. ஏன்னா திமுக இந்த ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணிடுவோம்னு மிரட்டினாங்க. அப்படியே கலைஞர் அப்படியே அமைதியா இருட்டார். அப்போ ரெண்டு பேருமே தான் துரோகம் பண்ணியிருக்காங்க தமிழ்நாட்டிற்கு. இப்போ மோடி அரசாங்கம் அதை எப்படியாவது மீண்டும் அது கொண்டு வர்றதுக்கு நாங்கள் முயற்சி செய்து கொண்டிருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கிறாங்க. அதனாலதான் நிறைய பிரச்சனைகளை வந்துட்டு இருக்குது. இந்த ஓராண்டு மட்டும் கிட்டத்தட்ட இந்த 17 பேர் கைது பண்ணதுக்கு முன்பு வரைக்கும் 569 பேர் கைது பண்ணியிருக்கிறாங்க. 190 படகுகள் வந்து கையகப்படுத்தப்பட்டிருக்கிறது. இதெல்லாம் நிச்சயமா இது ஒரு நிரந்தர தீர்வு வேண்டும் இந்த பகுதியில். அது இல்லாம இங்க இந்த பகுதியில் கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் செழுமா இருக்கு. இன்னும் கொஞ்சம் வடக்குல போனா அங்க இந்த கருவேலம் மரம், சீம கருவேலம் எடுக்கணும்னு எவ்வளோ காலமா எல்லாம் ஒரு மக்களுடைய போராட்டம். நாங்க தொடர்ந்து இதை வலியுறுத்திட்டு, ஏன்னா இது எத்தனையோ லட்சக்கணக்கான ஏக்கர் அதை வந்து அந்த நிலத்தை பயன்படுத்த முடியாம ஒரு சூழல் இருக்கிறது. அதெல்லாம் பயன்படுத்தணும். தமிழ்நாட்டில் நீர்நிலைகளை பாதுகாக்கணும். அது இல்லாமல் நமக்கு வந்து நீர் பாசன திட்டங்கள் வந்து அதை நிறைவேற்றணும். இப்போ ஒரு உதாரணம், தாமிரபரணி, கருமேனி, நம்பியாறு, கோரையாறு, பச்சையாறு, எலுமிச்சாறு, இந்த 6 ஆறுகள் வந்து இது இணைக்கிற திட்டம். தாமிரபரணி கருமேனி ஆறு இணைக்கிற திட்டம் வந்து தோ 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 தோன்னு அமைச்சர் வந்து சட்டமன்றத்துல இன்னொரு 3 மாசம், இன்னொரு 6 மாதம், இன்னொரு 3 மாதம், இன்னும் 8 மாதம்னு சொல்லிட்டு இருக்காங்க. என்ன பிரச்சனை உங்களுக்கு? சமீபத்துல வெள்ளத்துல எவ்வளவோ தண்ணி போச்சு. அதுல அந்த தாமிரபரணி ஒரு கிளை வந்து இந்த மாவட்டத்திலயும் வருது இல்லை. இந்த மாவட்டத்துல வர்ற தண்ணியை வந்து அப்படியே அப்படியே கடலுக்கு போகுது. வர தண்ணி அப்படியே கடலுக்கு போயிடுது. அப்போ என்ன நீர் மேலாண்மை நீங்க வச்சிருக்கீங்க? என்ன நீர் மேலாண்மை நீங்க உங்களுக்கு தெரியுது? என்ன செய்ய போறீங்க? இன்னொன்னு, அங்க காவேரி குண்டார் திட்டம், காவேரியில இருந்து அங்க உபரி நீர் கிட்டத்தட்ட இப்போ போன வருஷம் மட்டும் 500 TMC போச்சு. இந்த ஆண்டு இன்னும் கணக்கு இன்னும் முடியல. இப்போ இந்த வடகிழக்கு நடந்தான் இருக்கு, இதுக்கப்புறம் தான் தெரியும் எவ்வளவு கடல்ல தண்ணி போறது. அதுல குண்டாறு வந்து இது விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கு. அந்த குண்டாறுல இணைக்கணும், வைகை ஆற்றுல தாண்டி குண்டாறுல இணைக்கிற திட்டம் இது நிச்சயமா அது அவசியமா செய்யணும். ஏன்னா இது வருங்காலம் மோசமான காலமா இருக்கும். பருவநிலை மாற்றம், காலநிலை மாற்றம், கிளைமேட் சேஞ்ச், குளோபல் வார்மிங்ல திடீர்னு மழை, மழைனா பெரும் மழை, புயல்னா பெரும் புயல், வெள்ளம் பெரும் வெள்ளம், இதுதான் திடீர் திடீர்னு வரப்போகுது. இன்னும் வருங்காலம் இன்னும் மோசமா இருக்க போகுது. அதற்கேற்ப நடவடிக்கை, முன்னெச்சரிக்கை நடவடிக்கை, அடாப்டேஷன், மிட்டிகேஷன், அடாப்டேஷன் சொல்வார்கள். அதையெல்லாம் கருத்தில் கொள்ள வேண்டும். ஆனா இதெல்லாம் இவங்க செய்வாங்களான்னு தெரியல. முதலமைச்சருக்கு இது தெரியுமா? செய்வாரா? இன்னும் ஒண்ணு முக்கியமானது, இந்தியாவிலேயே வந்து ஒரு சிறு தொழில் ஒண்ணு இந்தியாவிலேயே அதிகமா தமிழ்நாட்டை தான் செய்யறாங்க. யாருக்காவது தெரியுமா? கஞ்சா தொழில்.
இல்ல, நாங்க சொல்லக்கூடாது.
அதான் இந்தியாவிலே அதிக சிறு தொழில் செய்கின்ற மாநிலம் தமிழ்நாடு. என்னன்னா கஞ்சா சிறு தொழில். இது சிறு தொழில் ஆயிடுச்சு. இப்போ தெரு தெருவுல தெரு தெருவா வித்துட்டு இருக்கிறாங்க. பள்ளிக்கூடம், கோவில், காலேஜ் எதுவுமே கிடையாது. எந்த தெருவுல போனாலும் கஞ்சா பொருளும் சரளமா கிடைக்கும், சரளமா கிடைக்கும். இது தமிழ்நாடு பேரை மாத்தில கஞ்சா நாடா மாத்திடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு. முதலமைச்சருக்கு ஒரு எள்ளளவும் கவலையோ அக்கறையோ கிடையாது. ஏன்னா இவங்க 3 தலைமுறையை மதுவை குடிச்சு அழிச்சிட்டாங்க. இப்ப இந்த தலைமுறையை கஞ்சா கொடுத்து அழிச்சிட்டு இருக்கிறாங்க. அதே வேளையில காவல்துறைக்கு தெரியாத ஒரு பொட்டலம் கஞ்சா யாரும் விற்க முடியாது.
காவல்துறை இதுக்கு முழுக்க முழுக்க உடந்தையாக இருக்கிறது. இதே காவல்துறை திருநெல்வேலியில நீதிமன்றத்துல மாயாண்டின்னு ஒரு இளைஞர் வந்து வெட்டி கொலை செய்யறாங்க. அப்படியே பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. தான் காவல்துறையோட லட்சணம். அது சட்டம் ஒழுங்குடைய லட்சணம். சட்டம் ஒழுங்கு யார் கையில இருக்கு? முதலமைச்சர் கையில இருக்கு. அவருக்கு இதுக்கெல்லாம் நேரம் கிடையாது, ஒரு ஆய்வு பண்றது கூட கிடையாது. அப்ப என்ன நிலையில இருக்கும் சட்டம் ஒழுங்கு, என்ன நிலையில இருக்கும்? ஆக இதெல்லாம் தமிழ்நாடு மோசமான ஒரு மாநிலமா மாறிட்டு வருது. கடன் கடன் கடன், எங்க பார்த்தாலும் கடன். இந்த திமுக ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட 3 மடங்கு அதிகமா கடன் வாங்கியிருக்கிறாங்க. எல்லாத்துலயும் எல்லா தலையிலும் 67,000 ரூபாய் கடன் இருக்குது. நிறைய என் பேர்லயும் 67,000 ரூபாய் கடன் வாங்கிடுறாங்க கவர்மெண்ட். உங்க பேர்லயும் வாங்கிருக்காங்க. கேட்டாங்களா உங்க கவர்மெண்ட் அனுமதி கேட்டாங்களா? இல்ல, எல்லார் பேர்லயும் வாங்கியிருக்கிறாங்க. இது வந்து இவங்க கட்ட போறது இல்லை. இதெல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது முக்கியமா வந்து தமிழ்நாட்டில் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தணும். இதை சொன்னா இது வந்து எங்களுக்கு அதிகாரம் இல்லை அப்படின்னு ஒரு பொய்யை மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கிறார் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். அப்போ நான் ஒரே ஒரு கேள்வி கேட்கிறேன். இவங்க கூட்டணியில் இருக்கின்ற ராகுல் காந்தி அவர்கள் தெலுங்கானா மாநிலத்திற்கு சென்று அங்கே தெலுங்கானா அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த தொடங்கி வைத்தது யாருன்னா ராகுல் காந்தி அவர்கள். அப்போ ராகுல் காந்திக்கு ஒன்னும் தெரியாதா? அங்க தெலுங்கானா முதலமைச்சர் ரேவந்த் ரெட்டிக்கு ஒன்னும் தெரியாதா? அவங்களுக்கு அதிகாரம் கிடையாதா? பீகார்ல நிதிஷ்குமாரை வந்து நடத்தி முடிச்சிட்டார். நிதிஷ்குமாருக்கு அதிகாரம் கிடையாதா? அதிகாரம் இல்லாம நடத்திட்டாங்களா இவங்க எல்லாம்? கர்நாடகாவில் நடத்தி முடிச்சுட்டா அவங்களுக்கு அதிகாரமே இல்லையா? ஆந்திரால நடத்தி முடிச்சுட்டாங்க, ஆந்திராவுக்கு இது இல்லையா? ஒரிசால நடத்திட்டு இருக்காங்க, ஜார்க்கண்ட்ல நடத்திட்டு இருக்கிறாங்க. அப்ப இவங்க நடத்தினவங்களுக்கு யாருக்கும் அதிகாரம் இல்லாம நடத்திட்டாங்களா? முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு மட்டும்தான் அதிகாரம் கிடையாதா? என்னையா வேடிக்கை அது? யாரை ஏமாத்துறீங்க? ஒரு முதலமைச்சர் பொய் சொல்லலாமா? ஒரு முதலமைச்சர் அழகா அது பொய் சொல்றது? நாங்க கேட்கறது சர்வே கேட்கிறோம். சென்சஸ் எடுப்பது மத்திய அரசு எடுக்கணும், சர்வே எடுக்கிறது மாநில அரசு எடுக்கணும். மாநில அரசு எடுக்கலாம். சர்வே என்பது இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக்கல் ஆக்ட் 2008 நாடாளுமன்றத்தில் 2000 சட்டம் வந்தது. அந்த சட்டத்தின்படி பஞ்சாயத்து தலைவர் எடுக்கலாம், கணக்கெடுப்பு நடத்தலாம்.
முதலமைச்சர் எடுக்கலாம், இல்ல பஞ்சாயத்துல யார் வேணா எடுக்கலாம், பஞ்சாயத்து தலைவர் எடுக்கலாம், இல்ல ஊராட்சி மன்ற தலைவர் எடுக்கலாம், இல்ல மாவட்ட பெருந்தலைவர் எடுக்கலாம், ஏன் கலெக்டர் கூட எடுக்கலாம், மாவட்ட ஆட்சியர் கூட அதிகாரம் இருக்கு இந்தியன் ஸ்டாட்டிஸ்டிக் ஆக்ட் 2008 படி. ஏன் முதலமைச்சருக்கு இல்லையாமா? இந்த கணக்கின்படி தான், இந்த சட்டத்தின்படி தான் தெலுங்கானால எடுத்திருக்கிறாங்க, பீகார்ல எடுத்திருக்கிறாங்க, ஆந்திரா, ஒரிசா எல்லாம் எடுத்திருக்கிறாங்க. அப்போ தமிழ்நாடு வேற நாட்டுல இருக்காமா? என்ன ஏமாத்திட்டு இருக்கிறாரு இவரு? இவருக்கு மனசு இல்ல, பயம். இவருக்கு என்ன பயம்? அப்போ என்ன பயம்? அப்புறம் கோழத்தனமான ஒரு வார்த்தை சொல்லிட்டு இருக்கிறாரு, அதிகாரம் இல்லைன்னு. ஏன் எடுத்தா என்ன என்ன தெரிஞ்சிட போதா? என்ன தெரிஞ்சிடும்? என்ன கணக்கெடுப்புனா என்ன? கிராமத்துல மக்கள் எப்படி இருக்கிறாங்க, எந்தெந்த சமுதாயம் இந்த இடஒதுக்கீடுல நமக்கு பயன்பெற்றிருக்கிறாங்க, எந்தெந்த சமுதாயம் பயன்பெறல, எவ்வளோ லட்சக்கணக்கான மீனவர்கள் இருக்கிறாங்க, அவங்களுடைய வாழ்க்கை இன்னைக்கு என்ன நிலையில இருக்குன்னு கண்டுபிடிக்கணும். மலைக்குறவர்கள் இருக்கிறாங்க. இப்படி எல்லாம் இந்த சமுதாயங்கள்லாம் எவ்வளவு பின்தங்கி இருக்கு. இவங்க நிலையில என்ன இருக்கு? வீடு இருக்குதா, வாசல் இருக்குதா, அரசு வேலையில இருக்குதா, வீட்டுல கழிப்பறைகள் இருக்குதா, சைக்கிள் ஓட்டுறாங்களா, பைக் வச்சிருக்கிறாங்களா, குடிசையில இருக்கிறாங்களா, வீட்டுல தண்ணி இருக்குதா? இதெல்லாம் கணக்கெடுப்பு நடத்துறதுக்கு இது சாதாரண அடிப்படை. இது தமிழ்நாட்டு மக்கள் என்ன நிலையில இருக்கிறாங்கன்னு கூட தெரிஞ்சுக்கிறதுக்கு மனசில்லாத ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுல இருக்கிறார். கேரா எங்களுக்கு அதிகாரம் இல்லை. என்ன ஒரு வேடிக்கை இதுல? நாங்க எத்தனையோ முறை வந்து அது டைசினியல் சென்சஸ் சொல்றது, மக்கள் தொகை கணக்கெடுப்பு 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எடுப்பாங்க. அதுல வந்து நான் இப்ப சமீபத்துல நாடாளுமன்றத்தில் பேசினேன், இந்த கான்ஸ்டிடியூஷன் டிஸ்கஷன்ல நான் பேசினேன், நீங்க பாத்திருக்கீங்களா இல்லைன்னு தெரியல. 7 நிமிஷம் அனுமதி கொடுத்தா 7 நிமிஷத்துல என்னென்ன இஷ்யூஸ் பேசணுமோ சமூக நீதி சம்பந்தமா நான் பேசிட்டேன். அதில் தெளிவா சொல்லியிருக்கிறேன். 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை வந்து அதுல எஸ்டிக்கு பட்டியலினத்திற்கு ஒரு காலம் இருக்குது, பழங்குடிக்கு ஒரு காலம் இருக்குது, சிறுபான்மையருக்கு ஒரு காலம் இருக்கு, ஏன் ஓபிசிக்கு ஒரு காலம் வைங்க, முடிஞ்சு போச்சு. 10 ஆண்டுகளுக்கு ஒரு முறை எவ்வளவு இருக்காங்கன்னு எல்லாம் தெரிஞ்சிட போகுது. இதெல்லாம் பேசியிருக்கிறேன். ஆனாலும் இவங்கள அது ஒரு நிலைப்பாட்டில் இல்லை. அப்புறம் நாங்குநேரி சிறப்பு பொருளாதார மண்டலம், அதுல ஒண்ணுமே நடக்கல. எல்லாமே தொழிற்சாலைனா சென்னை, சென்னை, சென்னை சுத்தி, சென்னை சுத்தி, சென்னை சுத்தி வரணும். ஏன் சென்னையில தவிர வேற யாரும் தமிழ்நாட்டுல வாழலையா? இருக்கிற தொழிற்சாலை எங்க கொண்டு வாங்க, சென்னை போதும். எங்க பார்த்தாலும் அங்க இருக்கிற சிறப்பு எஸ்சிசி எடுத்து அதுக்காக போய் சிப்காட்டுக்கு நிலம் கையகப்படுத்துது, நிலம் கையகப்படுத்து. பாவம் அந்த விவசாயிகள். விவசாயிகள் மட்டும் பாவம் இல்லை, நம்ம பாவம். ஏன்னா நாளைக்கு நமக்கு சோறு கிடைக்க போறது இல்லை. நம்ம இப்போ இருக்கிறோம்ல, நம்ம சந்ததியினருக்கு சோறு கிடைக்க போறது இல்லை. இவங்க எல்லாத்தையும் இருக்கிற மண்ணெல்லாம், விவசாய மண்ணெல்லாம் அழிச்சு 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 ஃபேக்டரி. நேற்று சொல்றாரு ஏவா வேலு, எ.வ. வேலு நான் அமைச்சரா பார்க்கல, அவர் வியாபாரி தான். எப்பயுமே அவர் வியாபாரி தான், இப்பயும் வியாபாரி தான் இருக்கிறார். அமைச்சர்னு ஒரு பேர் இருக்கு அவருக்கு. அவர் கேட்கிறாரு, திருவண்ணாமலை மாவட்டத்தில் வந்து தொழிற்சாலை வரக்கூடாதா? திருவண்ணாமலை மாவட்டத்தில் அங்க இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு உருவாக்கக்கூடாதா? அது ஏன் அன்புமணி தடுக்கிறார்? நான் கேட்கிறேன் எ.வ. வேலு அவர்களே, நாங்க தொழிற்சாலைகளுக்கு எதிரானவர்கள் கிடையாது. தொழிற்சாலை வரணும், பொருளாதாரம் முன்னேறணும், வேலை வாய்ப்பு உருவாகணும். அந்த தொழிற்சாலைகளை முப்போகம் விளைகின்ற விளை நிலங்களை அழித்து அந்த தொழிற்சாலைகள் வேண்டாம். அப்படிப்பட்ட தொழிற்சாலை எங்களுக்கு வேண்டாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் தரிசு நிலம் நிறைய இருக்கு. ஆயிரக்கணக்கான ஏக்கர் தரிசு நிலம் திருவண்ணாமலை மாவட்டத்தில் எவ்வளவு இருக்கு. அங்க நீங்க தொழிற்சாலை தொடங்குங்க. இல்ல உங்க ட்ரஸ்ட்ல நிறைய இடம் வச்சிருக்கீங்க. உங்க ட்ரஸ்ட்ல உங்க சார்ந்த அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், ஆளுங்கட்சி எல்லா கட்சியிலையும் 5000 ஏக்கர் நிலம் வச்சிருக்கீங்க உங்க ட்ரஸ்ட்ல. அதுல தொழிற்சாலை தொடங்கிட்டு போங்க. நமக்கு சோறு போடுற அந்த பூமியை அழிச்சிட்டு நாளைக்கு எங்கேயா சோறு கிடைக்கும் நமக்கு? எங்க போவோம் நம்ம? மத்த தாய்லாந்து, அப்புறம் பர்மா, கம்போடியா போய் பிச்சை எடுத்துட்டு இருப்போமா? இங்க நமக்கு நம்ம முன்னோர்கள் நமக்கு நல்ல ஒரு மண்ணை விட்டுட்டு போயிருக்காங்க. நம்ம கடமை என்ன? அந்த மண்ணை நம்ம சந்ததியினருக்கு விட்டுட்டு போகணும். அதை அழிக்கிறது நம்ம யாருக்கும் உரிமை கிடையாது. அதனாலதான் சொல்றேன், அந்த தொழிற்சாலைகள்லாம் இங்க தொடங்குங்க. ராமநாதபுரத்துல தொடங்குங்க, திருநெல்வேலியில தொடங்குங்க, விருதுநகர்ல தொடங்குங்க. கங்கை கொண்டான் இருக்கு, அது இன்னும் வேகமா இன்னும் பெரிய அளவுல வரல. இன்னும் நாங்குநேரி ஒண்ணுமே கிடையாது. இங்க வாங்க, இடம் அவ்வளோ கடை இருக்குது, இடம் இருக்குல்ல இங்க. நிறைய பேசிட்டேனா? சரி, கேள்வி ஏதாவது இருக்கு? முதலமைச்சருக்கு சமூக நீதி மேல புரிதல் கிடையாது. அவங்க அப்பாவுக்கு இருந்தது, கலைஞருக்கு இருந்தது, இவருக்கு சுத்தமா கிடையாது. ஏன்னா இவர் சுத்தி இருக்கிறது வியாபாரிகள் தான், அமைச்சர்கள் கிடையாது. வியாபாரம், அதுதான் வியாபாரத்துல முன்னிலைப்படுத்தி தான் இவங்க ஆட்சி செய்யறாங்க தவிர சமூக நீதி வந்து எதுவும் கிடையாது. ஏன்னா இவங்களுக்கு என்ன கணக்குன்னா, ஓஹோ இவங்க கணக்கெடுப்பு நடத்தினா உடனே இவங்க அதிகமாக சீட்டு கேட்பாங்க, இந்த சமுதாயம் அதிகம் சீட்டு கேட்பாங்க, இந்த சமுதாயத்துல வந்து மாவட்ட செயலர் கேட்பாங்க, இந்த சமுதாயத்துல வந்து அது கேட்பாங்க, இதுக்கு அமைச்சர்கள் கூடுதலா கேட்பாங்க. அந்த எண்ணம் தான் இவருக்கு இருக்கு தவிர இந்த அடித்தள மக்கள், அடிமைப்பட்ட மக்கள், ஒடுக்கப்பட்ட அடக்கப்பட்ட மக்கள் எல்லாம் முன்னுக்கு வரணும் அந்த எண்ணம் இவங்களுக்கு இல்லை. ஓ, தமிழ்நாட்டுல ரெண்டு பெரிய சமுதாயம் இருக்கு. ஒன்று பட்டியலின சமுதாயம், அடுத்தது வந்து வன்னியர் சமுதாயம் பெரும்பான்மையான சமுதாயமா இருக்கிறது. இங்க பகுதியில் வந்து மற்ற முக்குலத்தோர் அது போன்ற சமுதாயம், முத்தரையர் எல்லாம் இருக்கிறாங்க, நாடார் சமுதாயம் எல்லாமே இருக்கிறாங்க, யாதவ சமுதாயம். இவங்க எல்லாமே எந்த நிலையில இருக்கிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு ஏன் முதலமைச்சருக்கு ஆர்வம் இல்லை?
இவ்வளவு காலமா இடஒதுக்கீடு வந்திருக்குது, வந்து சேர்ந்து இருக்குதா? அப்போ இது இல்லாமல் வந்து இப்ப மீனவர் சமுதாயம் இருக்கும், பெரிய சமுதாயம் இருக்கு. இந்த எல்லையில கன்னியாகுமரியிலிருந்து கும்மிடிப்பூண்டி வரைக்கும் ஒரு கரையில இருக்கா. அவங்க எந்த நிலையில இருக்கிறாங்க? அவங்க வீடு இருக்குது அவங்களுக்கு, அவங்க பிள்ளைங்க படிச்சிருக்கிறாங்களா? எந்த அளவுக்கு படிப்பு இருக்கு? அதுல அரசு வேலையில இருக்கிறாங்களா? இல்ல மீன் பிடிக்கும் போட் இருக்குதா? வலை இருக்குதா? வீட்டுல பெண் குழந்தைங்க படிச்சிருக்கிறாங்களா? இந்த நிலை தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த சர்வே கேட்கறாங்க. இது எடுக்க முடியல, அரசியல்காரன் எடுக்க, எங்க கிட்ட அதிகாரம் இல்லை, எங்க கிட்ட அதிகாரம் இல்லை. அப்புறம் மாநில சுயாட்சி, மத்திய இதாட்சி, இந்த ஆட்சி, அந்த ஆட்சின்னு பேசுறதெல்லாம் வேஸ்ட். அதெல்லாம் வெட்டி பேச்சு. அதெல்லாம் இருக்கிற அதிகாரம் எங்க கிட்ட இல்லைன்னு சொல்றது கோழைத்தனம். முதலமைச்சர் அங்க பீகார் முதலமைச்சர் அதிகாரம் இருக்கு, ரேவந்த் ரெட்டிக்கு அதிகாரம் இருக்குது. ஆனா ஸ்டாலின் அவர்களுக்கு அதிகாரம் இல்லைன்னா, அப்படி எங்களுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்லி கோழைத்தனமா நான் பாக்குறேன்.
தயாரா இருக்குங்கிற மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் நீங்க சொல்லியிருக்கீங்க. இது வந்து ஒரு பேசும் பொருளா இருக்கு. இது நீங்க என்ன அடிப்படையில
நாங்க சொல்லிட்டோம். இந்த கேள்வி நீங்க அவங்க கிட்ட கேளுங்க.
இல்ல அதுதான் சார், அதுல உங்களுடைய ஸ்டாண்ட். இப்போ தேர்தல் வர்றதுனால நீங்க இப்படி ஒரு ஸ்டாண்ட் எடுக்கிறீங்களா?
அதாவதுங்க, எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் 45 ஆண்டு காலம் ஒரு சமூக நீதி போராளியாக வாழ்ந்து கொண்டு வருகிறார். இந்த 45 ஆண்டு காலத்தில் எத்தனையோ தேர்தல்களை நாங்க பார்த்திருக்கிறோம், எத்தனையோ தலைவர்களை பார்த்திருக்கிறோம், எத்தனையோ முதலமைச்சர்கள், பிரதமர்களை நாங்க பார்த்திருக்கிறோம். ஒவ்வொரு இடம் எங்களுக்கு சமூக நீதி வேண்டும் என்று இன்றும் போராடி கொண்டிருக்கின்றார் என்றால் இன்னும் சமூக நீதி நிலைநாட்டப்படவில்லை, எங்களுக்கு சமூக நீதி கிடைக்கல, அதான அர்த்தம். அப்போ திடீர்னு தேர்தலுக்காக இது செய்யறோம்னா, அதாவது என்னன்னா, நேற்று கூட பேசினேன், திமுகல ஒரு குரூப் இருக்காங்க. இவங்க என்ன பண்றாங்கன்னா, அவங்களுக்குள்ள ஒரு ரூம் போட்டு பேசிட்டு மீம்ஸ் போடுறவன் வந்து இவங்க பாமகவா தேர்தல் நேரத்துல இவங்க வந்து இடஒதுக்கீடு பத்தி பேசுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீ மீம்ஸ் போடுவான். இன்னொருத்தன் வந்து என்ன பண்ணுவானுங்க, இன்னொரு குரூப் வந்து இந்த டிவி விவாதத்துல வந்து இப்போ வந்து தேர்தல் வந்துருச்சு இல்ல, அப்ப மறுபடியும் அவங்க இடஒதுக்கீடு கேட்பாங்க. இன்னொரு குரூப் வந்து ஃபேஸ்புக்ல போடுவாங்க. இப்போ இன்னொரு அமைச்சரே பேசுற நிலைக்கு வந்துட்டாங்க. ஸோ இவங்களுடைய அந்த கோயபிள்ஸ் பிரச்சாரம் இருக்குல்ல, ஒரு பொய்ய 10 முறை சொன்னா அது உண்மையாகிறது கோயபிள்ஸ், அதே தான் இவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க. ஏன் இதுக்கு முன்பு நான் நேத்து படிச்சேன், நேத்து வந்து போராட்டம் பண்ணப்போ 37 இந்த 5 ஆண்டுகளில் 37 சம்பவங்களை நான் சுட்டி காட்டினேன். இந்த 5 ஆண்டு அப்ப திடீர் தேர்தலுக்கு அப்ப என்ன சம்பந்தம் இருக்கு? 37 முறை முதலமைச்சரை பார்க்கிறதோ, அதிகாரிகளை பார்க்கிறதோ, போராட்டம் பண்றதோ, கடிதம் ஆர்ப்பாட்டம் பண்றதோ, எல்லாமே 37 முறை 5 ஆண்டுகளை செஞ்சிருக்கிறோம். இது தேர்தலுக்கு என்ன இருக்கு அப்போ? அது மீறியும் நான் சொல்றேன், சரி நாங்க தான் தேர்தல் உங்களுக்கு கொடுத்துடுறோம், ஆதரவு கொடுத்து நீங்க இப்ப வருகின்ற ஜனவரி 6ஆம் தேதி சட்டமன்றம் கூடுது. இந்த சட்டமன்றம் கூடுற சட்டமன்றத்துல நீங்க சட்டம் கொண்டு வாங்க, அந்நியர்களுக்கு நாங்கள் தனி ஒதுக்கீடு கொடுத்து சட்டம் கொண்டு வாங்க.
சார், இப்போ விஜய் வந்து அவருடைய அரசியல் கட்சியில ஒரு புதிய ஃபார்முலாவை சொல்றாரு. அந்த ஃபார்முலாவை நீங்க எப்படி பாக்குறீங்க?
தெரியல என்ன ஃபார்முலா.
இல்ல எங்களோட கூட்டணி வந்து ஆட்சியிலும் பங்கு, அதிகாரத்திலும் பங்குன்னு சொல்றாரு.
இல்ல, அது தமிழ்நாட்டுல நான் சொல்லிட்டுல, அடுத்த ஆட்சி வந்து கூட்டணி ஆட்சி தான். அந்த கூட்டணியில நாங்க இருப்போம்.
சார், கடைசியா ஒரு கேள்வி. அம்பேத்கர் விவகாரத்துல உள்துறை அமைச்சர் அமித்ஷா வந்து பதவி விலகணும்னு காங்கிரஸ் கட்சி இவ்வளவு பெரிய போராட்டம் பண்ண வேண்டிய அவசியம் என்ன?
அதாவது அம்பேத்கர் அவர்கள் ஒரு தேசிய தலைவர். ஏன்னா அவரை வந்து ஒரு சிலர் வந்து ஏதோ பட்டியலின தலைவராக ஒரு தோற்றம் அப்படின்னு ஒரு சிறுமைப்படுத்தி கொண்டு வருகிறார்கள். அவர் தேசிய, காந்தி அவர்கள் எவ்வளவு பெரிய ஒரு உலக தலைவர் அவர், அண்ணல் காந்தி அவர்கள். அதே போல அம்பேத்கர் அவர்கள் வந்து ஒரு தேசிய தலைவர். அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் எங்களுடைய கொள்கை வழிகாட்டி, எங்கள் கட்சியினுடைய ஐடியலாக். 3 பேர் எங்கள் கட்சியினுடைய கொள்கை வழிகாட்டிகள். ஒன்று அண்ணல் அம்பேத்கர், இரண்டாவது தந்தை பெரியார், மூன்றாவது புரட்சியாளர் கார்ல் மார்க்ஸ். எங்க கட்சி 89ல தொடங்கணும். 89ல தொடங்கி அன்றைக்கு எங்களோட 3 பேர் மும்மூர்த்திகள், அண்ணல் அம்பேத்கர், தந்தை பெரியார், கார்ல் மார்க்ஸ் அவர்கள். அவர்களுடைய கொள்கையை பின்பற்றி தான் இன்றைக்கு பாட்டாளி கட்சி இயங்கிக் கொண்டிருக்கிறது. அதை கடைபிடிக்கிறோம். அம்பேத்கர் அவர்களுடைய சிலையை ஒரே நாளிலே 7 சிலைகளை எங்கள் ஐயா திறந்திருக்கின்றார். இது வரைக்கும் பாட்டாளி கட்சி மருத்துவர் ஐயா அவர்கள் எல்லாம் நூற்றுக்கணக்கான நூற்றுக்கு மேற்பட்ட அம்பேத்கர் சிலைகள் நாங்கள் திறந்திருக்கிறோம். இல்லாமல் நாங்கள் வந்து அப்படிப்பட்ட ஒரு தலைவரை யாருமே இழிவுபடுத்தக்கூடாது. அது எந்த பொறுப்புல இருந்தாலும் சரி, அதை கண்டிக்கத்தக்கது தான். அதனால அது யார் இருந்தாலும் சரி.
சார், இப்போ இடையிலேயே
இந்த ரேஷ நியாய விலைக்கடையில வந்து அரிசி கடத்த, அந்த அரிசி வந்து ஏழை மக்களுக்கு சென்றடைய அரிசியை டன் கணக்கில் வந்து கேரளாவை கடத்திட்டு இருக்காங்க. இதுலயும் பெரும் புள்ளிகள் தான் இதுல வந்து சம்பந்தப்படுத்திருக்காங்க. சமீபத்துல பாத்தீங்கன்னா ஆந்திராவுக்கு வந்து டன்னுனா சாதாரண எத்தனை ஆயிரக்கணக்கான டன்கள் அரிசி வந்து கடத்திருக்கிறாங்க அங்க. இதற்கு வந்து சிபிஐ விசாரணை வேணும். ஏன்னா இது வந்து பல மாநிலங்களை சார்ந்த பிரச்சனை. இது சிபிஐ விசாரணை அவசியமானது. முதலமைச்சர் அவர்களுக்கு உண்மையிலே அக்கறை இருந்தால், தமிழ்நாடு மக்கள் மீது அக்கறை இருந்தால் அவர் வந்து சிபிஐ விசாரணை அவர் அமைப்பார். ஏன்னா இது வந்து கேரளா, பாண்டிச்சேரி, கர்நாடகா, ஆந்திரா சம்பந்தப்பட்ட ஒரு பிரச்சனை. இது ஊழல் பிரச்சனை. இது காலங்காலமா நடந்து கொண்டிருக்கின்ற பிரச்சனை. இதற்கு விசாரணை அவசியம் அமைக்கணும்.